إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله عز وجل: والله جعل لكم من بيوتكم سكنا وجعل لكم من جنود جلود الأنعام بيوتا تستخفونها يوم ظعنكم ويوم إقامتكم ومن أصفافها وأوبارها وأشعارها أثاثا ومتاعا إلى حين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த உலகத்தில் வழங்கக்கூடிய ஆயிரக்கணக்கான அல்லது லட்சக்கணக்கான அருட்கொடைகளில் மிக முக்கியமான ஒரு அருட்கொடைதான் வசிப்பதற்கு, தங்குவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வீட்டை கொடுப்பது, ஏற்படுத்தி தருவது. இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜும்மாவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்பும் வீடு என்று சொன்னால் எப்படி இருக்க வேண்டும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு முற்றிலும் கட்டுப்பட்டவராக கலிமாவை சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமுடைய வீடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை, அது தொடர்பான சில அடிப்படை விஷயங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வீடுகளை, நாம் வசிக்கக்கூடிய இருப்பிடங்களை ஒரு நிஅமத்தாக, ஒரு அருட்கொடையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். நஹல் என்கிற அத்தியாயத்திலே, அந்த அத்தியாயத்திற்கு நிஅமத்துகள் என்கிற ஒரு பெயரும் உண்டு. சூரத்துன் நஹல் என்கிற அந்த சூராவுக்கு சூரத்துன் நிஅம், நிஅமத்துகள் என்கிற ஒரு பெயரும் உண்டு. ஏனெனில் அல்லாஹ் அந்த சூறாவிலே அடியார்களுக்கு அல்லாஹ் வழங்கிய நிஅமத்துகள் என்று ஒரு பட்டியலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போட்டு காட்டுகிறான்.
அருள் புரிந்த பல விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அவ்வாறு சொல்லும் பொழுது அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம்தான், வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூதிக்கும் சகனன் வஜஅல லக்கும் மின் ஜுலூதில் அன்ஆமி புயூதன் தஸ்தகிஃபூனஹா யௌம தஅனிக்கும் வ யௌம இகாமதிக்கும். அல்லாஹ் உங்களுக்கு உங்கள் இல்லங்களை அமைதி கல அமைதி அமைதித்தலமாக ஏற்படுத்தியுள்ளான். உங்கள் பிரயாண நாட்களிலும் ஊரில் நீங்கள் தங்கும் நாட்களிலும் பயன்படுத்த உங்களுக்கு எளிதாக இருக்கும் ஆடு மாடு ஒட்டகை போன்ற கால்நடைகளின் தோள்களில் இருந்தும் வீடுகளை உங்களுக்கு ஆக்கினான் என்று அந்த காலத்தில் மக்கள் எப்படி அந்த வீடுகளை கட்டுவார்களோ அந்த விஷயத்தை அடிப்படையாக வைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசிக்கும் வீடை ஒரு நிஅமத்தாக அருட்கொடையாக சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த வீடுகள் என்பது கல்லால் சிமெண்டால் உறுதியாக கட்டிவிட்டால் அதுதான் வீடு, அப்படி கிடையாது. மாறாக உண்மையான வீடு என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் பொருத்தத்தை தேர தேடி தரக்கூடிய ஒரு இடமாக இருக்க வேண்டும். ஒரு வீடு என்பது ஒரு முஸ்லிமுக்கு, ஒரு மனிதனுக்கு சுகம் தரக்கூடிய ஒரு இடமாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான வீடு. மற்றபடி கோடிக்கணக்கில் காசை செலவு செய்து உரி உறுதியான கட்டிடங்களை கட்டிவிட்டால் அது வீடுகள் கிடையாது. எனவே அந்த அடிப்படையில் இஸ்லாம் சொல்லக்கூடிய வீடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். அந்த விஷயங்களை, அந்த விதிமுறைகளை பார்ப்பதற்கு முன்பாக வீடுகள் என்று சொன்னால் இப்படிதான் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம் தான் சஹாபா பெருமக்களுடைய வீடுகள். முதலாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடு, அடுத்து சஹாபா பெருமக்களுடைய வீடுகள். அவர்களுடைய வீடு, அந்த வீட்டில் உள்ள மாஹோல், அந்த சூழல் எப்படி இருந்திருக்கும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் பத்ர் போருக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுபது காஃபிர்களை கைதிகளாக மதீனாவுக்கு கொண்டு வந்தார்கள். பத்ரில் இருந்து எழுபது காஃபிர்கள் கைதிகளாக கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். அந்த காலத்தில் மதீனாவில் கைதிகளை வைப்பதற்கென்று சிறைச்சாலைகள் கிடையாது. சரி, பள்ளிவாசலில் ஓர் இரண்டு கைதிகளாக இருந்தால் ரசூல் அவர்கள் பள்ளிவாசலுடைய தூணிலே கட்டி போடுவார்கள் என்று பார்க்கிறோம் சில செய்திகளில். ஆனால் எழுபது கைதிகளை பள்ளிவாசலில் வைக்க முடியுமா? முடியாது. எனவே ரசூல் என்ன செய்தார்கள்? அந்த எழுபது கைதிகளையும் சஹாபா பெருமக்களுக்கு பிரித்து கொடுத்தார்கள். இந்த கைதியை வைப்பது உங்களுடைய பொறுப்பு, இந்த கைதியை வைப்பது உங்களுடைய பொறுப்பு என்று. எனவே அந்த கைதிகளை தன்னுடைய வீடுகளில் தான் சஹாபா பெருமக்கள் வைத்திருப்பார்கள், கட்டி போட்டு வைத்திருப்பார்கள். அவர்களுக்கு உணவு ஏற்பாடை செய்வது எல்லாமே அவர்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் பிணை தொகையை கொடுத்து தன்னை மீட்டும் வரை. எனவே இவ்வாறு இருந்த அந்த எழுபது கைதிகளில் பெரும்பாலான கைதிகள், எழுபது பேரில் பெரும்பாலானவர்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள் பின்னால். காரணம் என்ன? வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிற சொல்கிறார்கள், அவர்கள் மதீனாவில் தங்கியிருந்த அந்த நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அணுகுமுறையும் எந்த சஹாபா பெருமக்களுடைய வீடுகளில் அந்த கைதிகள் தங்கியிருந்தார்களோ அந்த சஹாபா பெருமக்களுடைய அணுகுமுறையும் அவர்களுடைய அஹ்லாகும் அவர்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய அந்த மாஹோலும் இதையெல்லாம் பார்த்து கவர்ந்து போன காரணத்தினால்தான் அவர்கள் பிணை தொகை கொடுத்து தன்னை விடுவித்து சென்று விட்டார்கள். ஆனால் பிற்காலத்தில் அடுத்து வரக்கூடிய சில நாட்களில் சில வருடங்களில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த எழுபது பேரில் பெரும்பாலானவர்கள், அவர்களில் ஒரு சில பேர் தான் யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சொந்த அண்ணன் அல்லது தம்பி அகீல் பின் அபி தாலிப், முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரர் என்று பலரும் இருக்கிறார்கள். எல்லோரும் இஸ்லாத்தை தழுவியார் தழுவியவர்கள். காரணம், அவர்கள் சஹாபா பெருமக்களுடைய வீடுகளையும் அவர்களுடைய அணுகுமுறையையும் அவர்களுடைய அஹ்லாக்கையும் அவர்களுடைய ஈமான் அவர்களுடைய இஸ்லாத்தையும் பார்த்து கவர்ந்து போன காரணத்தினால் தான் என்று வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். அந்த அடிப்படையில் அன்பானவர்களே, அல்லாஹ்வுக்கு பிடித்த வீடுகளாக நம்முடைய வீடுகள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் சில விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். அதில் ஒன்றுதான், நம்முடைய வீடுகள் ஷிர்கை விட்டு, இணை வைப்பு என்கிற மிகப்பெரிய பாவத்தை விட்டு சுத்தமாக இருக்க வேண்டும். வெளிப்படையான சுத்தத்தை குறித்து நாம் என்ன செய்கிறோம்? கவலைப்படுகிறோம். வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், துர்வாடை வீசக்கூடாது, குப்பையாக இருக்கக்கூடாது என்கிற விஷயத்தில் நாம் கவனம் செலுத்துகிறோம். ஆனால் மிக முக்கியமான விஷயம் என்ன? நம்முடைய வீடுகள், நம்முடைய இல்லங்கள் ஷிர்கை விட்டு, குஃப்ரை விட்டு, இணை வைப்பு என்கிற மிகப்பெரிய அந்த பாவத்தை விட்டு சுத்தமாக இருக்க வேண்டும். வீட்டில் இருந்து அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்யக்கூடாது. வீட்டுக்கு வெளியும் செய்யக்கூடாது, வீட்டிலும் செய்யக்கூடாது. ஷிர்கான காரியங்களில் ஈடுபடுவது, ஷிர்கு செய்யும் விதமாக இந்த பாபா அந்த ஹாஜா என்கிற பெயரிலே போட்டோஸை தன்னுடைய வீட்டில் தொங்க விடுவது, முஸ்லிம் அல்லாத மக்களுடைய பழக்க வழக்கத்தை பின்பற்றும் விதமாக, அல்லது ஷிர்கான பல அனாச்சாரங்களை, குராஃபாத்துகளை, பிதஅத்துகளை வீட்டில் செய்வது, இது எல்லாமே அந்த வீட்டை அல்லாஹ்வுடைய பார்வையில் மிக மோசமான ஒரு இடமாக மாற்றிவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு இந்த பூமியில் மிக பிடித்த இடங்கள் என்ன? அல்லாஹ்வுடைய வீடுகள், பள்ளிவாசல்கள். காரணம் என்ன? இந்த பள்ளிவாசலில் அல்லாஹ்வை மாத்திரம்தான் நாம் அழைக்கிறோம். அல்லாஹ்வை மட்டுமே மக்களை மக்கள் அழைக்கக்கூடிய ஒரு இடம், அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடிய ஒரு இடம் இந்த பள்ளிவாசல்கள். எனவேதான் இந்த பள்ளிவாசல்கள் அல்லாஹ்வுக்கு பிடித்த இடமாக இருக்கிறது. அப்படி இருக்க நம்முடைய வீடுகள் ஷிர்கு செய்யக்கூடிய இடங்களாக மாறிவிட்டால் யோசித்து பாருங்கள், அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு இடமாக மாறிவிடும். அப்படிப்பட்ட இடத்தில் அல்லாஹ்வுடைய பர்க்கத் வருமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருள் ரஹ்மத் இறங்குமா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எனவே நம்முடைய வீடுகளை ஷிர்கை விட்டு சுத்தமாக வைத்துக் கொள்வது மிக முக்கியமான ஒரு கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நான் இந்த நேரத்தில் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். தினமும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய வசனங்களையோ அல்லது ஹதீஸ் என்கிற வஹியையோ இழுத்துக்கொண்டு ரசூலிடம் வருவார்கள். அவ்வாறு வரும் பொழுது அடுத்து எப்போது வரப்போகிறார் என்பதை சொல்லிவிட்டு செல்கிறார். ஆனால் சொன்ன நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரவில்லை.
தாமதப்படுத்தி விட்டார்கள் அதிகமாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதற்றம் ஏற்பட்டு விட்டது. சொன்ன நேரத்தில் வராமல் இருந்ததில்லையே இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ்வுடைய இந்த தூதர், ஆனால் சொன்ன நேரத்தில் இன்று வரவில்லை என்று சொன்னால் என்ன காரணமோ, என்னாகிவிட்டதோ என்று ரசூல் அவர்கள் கவலைப்பட்டார்கள். பிறகு ரசூல் அவர்கள் கவனித்தார்கள், ரசூலுடைய பெட்டுக்கு கீழே ஒரு நாய் குட்டி இருந்தது, ஒரு நாய் இருந்தது. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை பார்த்து, இந்த நாய்க்குட்டி எப்படி வந்தது, யார் குதா என்று கேட்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், யாரும் கொண்டு வரவில்லை யா ரசூலுல்லாஹ், அதுவாகவே வந்திருக்கும். ரசூல் அவர்கள் சொன்னார்கள், உடனே இந்த நாயை வெளியே துரத்துங்கள். எனவே அந்த நாயை வெளியேற்றிய பிறகு சில நொடிகள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து விட்டார்கள். வந்து சொன்னார்கள், நபியே, எந்த வீட்டில் நாய் இருக்குமோ அந்த வீட்டில் மலக்குமார்கள் நுழைவதில்லை. அல்லாஹ்வின் அருளையும் ரஹ்மத்தையும், மிகப்பெரிய மிகப்பெரிய அருள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் மிகப்பெரிய ரஹ்மத் அல்லாஹ்வுடைய வஹி. எனவே அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை, அல்லாஹ்வுடைய வஹியை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நாய் இருக்கக்கூடிய வீட்டில் வருவதில்லை. மற்ற மலக்குமார்கள் ரஹ்மத்தை எடுத்துக்கொண்டு பரக்கத்தை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய மலக்குமார்களும் நாய் இருக்கக்கூடிய வீட்டில் நுழைவதில்லை என்கிற அந்த விஷயத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிவு செய்தார்கள். யோசித்து பாருங்கள், யாரும் அந்த நாயை கொண்டு வரவில்லை, அந்த நாயாகவே தானாக வந்தது. அதற்கே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வரவில்லை என்று சொன்னால், இந்த வெளிப்படையான ஒரு அசுத்தம், நாய் என்பது ஒரு அசுத்தமான ஒரு விலங்கு, குறைந்தது அந்த நாயோடு எச்சில் அசுத்தமானது என்பதில் மாற்று கருத்தில்லை. அப்படி இருக்க இந்த வெளிப்படையான அசுத்தம் இருந்தாலே மலக்குமார்கள் வரமாட்டார்கள் என்று சொன்னால், உள்ளத்தில் இருக்கக்கூடிய மிக மோசமான அசுத்தம் தான் ஷிர்க் என்கிற கொள்கை. அந்த கொள்கை வைத்துக் கொண்டு ஷிர்கான பல அனாச்சாரங்களை வீட்டில் நாம் செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருளும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் ஒருபோதும் நம்முடைய வீடுகளில் இறங்காது, மலக்குமார்கள் வரமாட்டார்கள். ஆனால் ஷிர்கு செய்யும் விதமாக தாயித்துகளை தொங்க விடுவது, பாட்டிலில் ஏதாவது எழுதி நாலு ஓரங்களிலும் அதை மாட்டிவிட்டு இதை வைத்து விட்டால் எந்த முசீபத்தும் எந்த பலாவும் வீட்டுக்கு வராது என்கிற கொள்கையை பின்பற்றுவது, இது எல்லாமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கோபத்தை தேடி தரக்கூடிய ஒரு விஷயம் தானே தவிர அல்லாஹ்வுடைய ரஹமத், அல்லாஹ்வுடைய பரக்கத் கிடைக்காது. இரண்டாவதாக அன்பானவர்களே, வீடுகளில் அதிகம் நாம் தொழ வேண்டும். ஆண்களாக இருந்தால் ஜமாத் தொழுகை பள்ளிவாசலிலும், சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை வீட்டிலும், பெண்களாக இருந்தால் தன்னுடைய கடமையான தொழுகைகளையும் சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளையும் வீட்டில் அதிகமாக தொழ வேண்டும். வீடுகளில் அதிகமாக தொழுவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிக பிடித்த ஒரு காரியமாகவும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியமாகவும் இருக்கிறது. நாம் விரும்பினால் என்ன செய்யலாம், வீட்டில் தொழுவதற்காக என ஒரு தனி இடத்தை கூட ஏற்படுத்திக் கொள்ளலாம், அதுவும் தவறு கிடையாது. சிறு பிள்ளைகள் இருக்கிறார்கள், சிறுநீர் ஆங்காங்கு சிறுநீர் செய்து விடுகிறார்கள், எனவே வஸ்வசாவாக இருக்கிறது என்று சொன்னால் உதாரணத்திற்கு தொழுவதற்கென ஒரு தனி இடத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அங்கு யாரும் போக விடாமல், சிறுவர்கள் சிறு குழந்தைகள் போக விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். தொழுவதற்கென ஒரு இடத்தை ஏற்படுத்தி கொண்டாலும் தவறில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து ரசூலுடைய மனைவி மைமூனா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நான் ஹைதுடைய நாட்களில் இருந்த சமயத்தில், தொழுகை இல்லாமல் இருந்த சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழக்கூடிய இடத்தில், மஸ்ஜித் என்கிற வார்த்தை பயன்படுத்துகிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழக்கூடிய அந்த இடத்தில் என் என்னுடைய ஆடை பட்டுவிடும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பொருட்படுத்த மாட்டார். என்னுடைய ஆடை மீது அவர்கள் சஜிதாவும் செய்து விடுவார். எனவே மாதவிடாயில் இருக்கும் பொழுது நம்முடைய ஆடை அசுத்தம் என்பது கிடையாது என்பதை சொல்வதற்கு, மாதவிடாய் இருக்கும் பொழுது, தொழாமல் இருக்கும் பொழுது என்னுடைய ஆடை ரசூல் தொழக்கூடிய மஸ்ஜிதிலே படும், ஆனால் ரசூல் அவர்கள் அதன் மீது சஜிதா செய்வார்கள், அதை அகற்ற மாட்டார்கள் என்று சொல்கிறார்கள். எனவே இந்த மஸ்ஜித் என்பது என்ன கிடையாது, மஸ்ஜித் நபவி கிடையாது, ரசூல் தொழக்கூடிய இடம் என்று சொல்ல விரும்புகிறார். எனவே மஸ்ஜித் ரசூல் இல்லா என்று சொல்லும் பொழுது ஒரு இடத்தில் ரசூல் அவர்கள் அதிகமாக தொழுது வந்தார் என்கிற ஒரு கருத்தை அறிஞர்கள் எடுக்கிறார்கள். அதே போல்தான் இத்பான் பின் மாலிக் என்கிற கண் பார்வை இல்லாத ஒரு சஹாபி அவர்கள் வந்து சொல்கிறார்கள், யா ரசூல் அல்லாஹ், அன தரீருர் பஸர், எனக்கு பார்வை இல்லை, இருள் சூழ்ந்த நேரங்களிலே அல்லது வெள்ளம் அடித்து வரக்கூடிய நேரங்களிலே என்னால் பள்ளிவாசலுக்கு வர முடியாமல் போகிறது. இருள் அதிகமாக இருந்தால் மக்கள் யாரும் கூட வருவதற்கும் தயாராக மாட்டார்கள். எனவே என்னுடைய வீட்டில் ஒரு இடத்தில் நீங்கள் இரண்டு ரக்காத் தொழுது விட்டால் அந்த இடத்தை தொழும் இடமாக நான் ஆக்கிக் கொள்கிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத் பொருந்திய ஒரு மனிதர் என்கிற அடிப்படையில் ரசூல் அவர்கள் ஒரு இடத்தில் தொழுது காட்டினால் அந்த இடத்தில் தொடர்ந்து நான் தொழலாம் என்று ஆசைப்படுகிறேன் என்று ரசூலிடம் ஒரு கோரிக்கை வைக்க ரசூல் அவர்கள் சொன்னார்கள், சரி நான் உங்களுடைய வீட்டுக்கு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்பான் பின் மாலிக்குடைய வீட்டுக்கு சென்று எங்கு நீங்கள் தொழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள் என்று கேட்டார்கள். ஒரு இடத்தை அவர்கள் சுட்டி காண்பிக்க அங்கு ரசூல் அவர்கள் நஃபீலான இரண்டு ரக்காத்தை தொழுது தொழுதார்கள். அடுத்து இத்பான் பின் மாலிக் அந்த வீட்டிலே அந்த இடத்தை தொழுமிடமாக ஆக்கி கொண்டார் என்று ஹதீஸிலே பார்க்கிறோம். இப்படி பிரத்யேகமாக ஒரு இடத்தை ஏற்படுத்தி தொழுதாலும் சரி, அல்லது வீட்டில் எந்த பகுதியில் தொழுதாலும் சரி, ஆனால் மொத்தத்தில் ஆண்கள் சுன்னத் நஃபில் தொழுகையை வீட்டில் அதிகம் தொழ முயற்சிக்க வேண்டும். பெண்களும் ஒரு கடமையான தொழுகையை விடாமல் வீட்டை தொழும் இடமாக ஆக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார், இஜ்அலு மின் புயூதிக்கும் மின் ஸலாத்திக்கும் வலா தத்தஹிதுஹா குபூரா. தொழுகையின் ஒரு பகுதியை வீட்டில் நீங்கள் தொழுங்கள். ஆண்களாக இருந்தால் சுன்னத் நஃபில் தொழுகை, பெண்களாக இருந்தால் கடமையான தொழுகை, சுன்னத் தொழுகை எல்லாமே வீட்டிலும் தொழுகையின் ஒரு பகுதியை நீங்கள் தொழுங்கள். தன்னுடைய வீடுகளை கபர்ஸ்தானாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்று சொல்கிறார்கள். என்ன பொருள்? தொழுகை இல்லாத வீடு உயிர் இல்லாத மையத்துகள் வாழக்கூடிய ஒரு பகுதி, கபறுகள் கபர்ஸ்தானுக்கு சமம். அங்கு என்னதான் நடமாடும் மக்கள் இருந்தாலும் தொழுகை இல்லாத வீடு மையத்துகள் இருக்கக்கூடிய இடத்திற்கு கபர்ஸ்தானுக்கு சமம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சுட்டி காட்டுகிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து சொல்கிறான், வத்குர் ஃபில் கிதாபி இஸ்மாயில் இன்னஹு கான சாதிகல் வஅதி வ கான சித்தீகன் நபியா வ கான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு உண்மை தூதராக இருந்தார். அவர் தன் வீட்டு மக்களுக்கு தொழும்படி கட்டளையிடுவார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எனவே அன்பானவர்களே, வீட்டை தொழுகைக்குரிய ஒரு இடமாக ஆக்குவதற்கு எந்த தகப்பன் தன்னுடைய மக்களை பார்த்து அடிக்கடி தொழு, தொழுகைக்கு வா, தொழுகை நிலைநிறுத்து என்று சொல்கிறாரோ அவர் ஒரு சிறந்த தந்தை. எந்த கணவன் தொழாத மனைவியை பார்த்து தொழும்படி கட்டளையிடுகிறாரோ அவர் ஒரு சிறந்த கணவர். தொழுகை தொழாமல் இருக்கக்கூடிய ஒரு கணவனை பார்த்து ஒரு மனைவி தொழுங்கள் என்று நினைவூட்டினால் அவள் ஒரு சிறந்த மனைவி. அப்படிப்பட்ட மக்களாக நாம் இருக்க வேண்டும். வீட்டை தொழும் இடமாக ஆக்க வேண்டும். இதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பெரும் பர்க்கத்தை தேடித் தரக்கூடிய ஒரு விஷயம். மூன்றாவதாக அன்பானவர்களே, தொழுகை போக மற்ற வணக்க வழிபாடுகள், குறிப்பாக திக்ர், திலாவத், இதை அதிகமாக நாம் வீட்டில் செய்ய வேண்டும். திக்ர் திலாவத்தை கொண்டு தன்னுடைய வீடுகளை சொர்க்க பூஞ்சோலையாக மாற்ற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பர்க்கத் பொருந்திய ஒரு இடமாக நாம் மாற்ற வேண்டும். பாருங்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பியத்தின் காரணமாக சஹாபா பெருமக்களுடைய வீடுகள் எப்படி இருந்தது. ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு முறை ஃபஜர் தொழுகைக்கு பிறகு ஒரு இடத்தில் ஓரமாக உட்கார்ந்து திக்ர் செய்து கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து வெளியேறினார். ஒரு வேலையாக ரசூல் அவர்கள் வெளியே சென்று தன்னுடைய வேலையெல்லாம் முடித்துவிட்டு நீண்ட நேரம் கழித்து ரசூல் அவர்கள் வீட்டுக்கு வருகிறார். வந்து பார்த்தால் அதே இடத்தில் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா திக்ர் செய்து கொண்டிருந்தார்கள். யோசித்து பாருங்கள், நீண்ட நேரம் ஒரு இடத்தில் உட்கார்ந்து அந்த வீட்டு பெண்மணி திக்ர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்த ரசூல் அவர்கள் சொன்னார்கள், ஜுவைரியாவே, நான் இங்கிருந்து வெளியேறிய பிறகு சில வார்த்தைகளை நான் சொன்னேன். அந்த வார்த்தைகளுக்கு பதிலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு நீண்ட நேரம் நீ உட்கார்ந்து திக்ர் செய்திருக்கிறாயே, அதை விட சிறந்த கூலி எனக்கு கொடுத்து விட்டான். அந்த வார்த்தையை நான் உனக்கு சொல்லித்தர வேண்டாமா என்று சொல்லிவிட்டு ரசூல் அவர்கள் ஜிக்ருடைய சில வார்த்தைகளை சொல்லித் தந்தார்கள். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இந்த வார்த்தைகளை சொன்னால் நீண்ட நேரம் திக்ர் செய்வதை விட அது சிறந்தது என்று சொன்னார்கள். யோசித்து பாருங்கள், அந்த வார்த்தைகளை கொண்டு ஜுவைரியா நீண்ட நேரம் ஜிக்ர் செய்தால் இவ்வளவு மகத்தான கூலி கிடைக்கும். நீண்ட நேரம் திக்ர் செய்ய வேண்டாம் என்று ரசூல் அவர்கள் சொல்லவில்லை. நீண்ட நேரம் செய்தாலும் ரசூல் அவர்கள் சொல்லிக் கொடுத்த வார்த்தைகளை கொண்டு திக்ர் செய்தால் மகத்தான கூலி கிடைக்கும் என்கிற அந்த விஷயத்தை தான் ரசூல் அவர்கள் பதிவு செய்கிறார். எனவே பாருங்கள், திக்ரை கொண்டு வீட்டை என்ன செய்கிறார்கள்? அலங்க அலங்காரம் செய்கிறார்கள், அழகுபடுத்துகிறார்கள். அதே போல் எத்தனையோ ஹதீசுகளிலே சம்பவங்களிலே நம்மால் பார்க்க முடியும், சஹாபா பெருமக்கள் அதிகமாக வீட்டிலே குர்ஆனை ஓதுவார்கள் என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய சம்பவங்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டை கடந்து சென்றார்கள். கடந்து செல்லும் பொழுது அபூ மூசாவுடைய வீட்டிலிருந்து அழகான குர்ஆன் திலாவத்துடைய சப்தம் கேட்டது. அபூ மூசா அவர்கள் குர்ஆனை ஓதி கொண்டிருக்கிறார், அழகான ஹிராத்தோடு அழகான திலாவத்.
நின்று சில நொடிகள் சில நிமிடங்கள் அவருடைய திலாவத்தை கேட்டுவிட்டு ரசூல் அவர்கள் கடந்து சென்று விட்டார்கள். அடுத்த நாள் மறுநாள் அபு மூசாவை ரசூல் அவர்கள் சபையில் பார்த்த பொழுது சொன்னார்கள், அபு மூசாவே, நான் நேற்று உங்களுடைய வீட்டை கடந்து போகும் பொழுது உங்களுடைய அழகான குரலை, குர்ஆனுடைய திலாவத்தை நான் ரசித்து நின்று நான் கேட்டேன். லகத் ஊதீத மிஸ்மாரன் மின் மஸாமீரி ஆலி தாவூத். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி அழகான ராகங்களோடு ஹிராத்தோடு ஓதுவார்களோ அப்படிப்பட்ட ஒரு ஹிராத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னவுடன் அபு மூசா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரிந்தால் இன்னும் அழகாக ஹிராத்தாக நான் ஓதியிருப்பேனே என்று சொன்னார்கள். எனவே பாருங்கள், குர்ஆன் திலாவத் செய்கிறார்கள் வீட்டில் உட்கார்ந்தபடி. அதே போல் தான் இன்னொரு உதாரணம், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் உடைய வீட்டையும் உமர் பின் ஹத்தாபுடைய வீட்டையும் கடந்து சென்றார்கள். இரண்டு வீடுகளிலிருந்தும் குர்ஆன் திலாவத்துடைய சப்தம் கேட்டது. அபூபக்கரும் குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறார். அடுத்து கடந்து சென்றால் உமர் பின் ஹத்தாபும் வீட்டில் குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறார். இந்த சப்தத்தை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த சந்திப்பில் அபூபக்கர் உமரை பார்த்து சொன்னார்கள், அபூபக்கரே, நீங்கள் குர்ஆன் திலாவத் செய்ததை நான் கேட்டேன், சற்று சப்தமாக குர்ஆன் திலாவத் செய்யுங்கள், மிகவும் மெல்லமாக நீங்கள் ஓதுகிறீர்கள், சற்று குரலை உயர்த்தி குர்ஆன் திலாவத் செய்யுங்கள் என்று சொல்லி உமர் பின் ஹத்தாபை பார்த்து சொன்னார்கள், உமரே, நீங்கள் மிகவும் உயர்ந்த குரலில் குர்ஆன் திலாவத் செய்கிறீர்கள், சற்று தன்னுடைய குரலை தாழ்த்திக் கொள்ளுங்கள், நடுநிலையாக ஓதுங்கள் என்று சொல்ல உமர் பின் ஹத்தாப் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த குர்ஆன் திலாவத் சப்தமாக குர்ஆன் திலாவத்தை கொண்டு நான் ஷைத்தானை விரட்ட விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து மௌனமாக இருந்து விட்டார். இப்படி அன்பானவர்களே, சஹாபா பெருமக்கள் குர்ஆன் திலாவத்தை வீட்டில் அதிகம் செய்வார்கள் என்பதற்கு இன்னும் பல உதாரணங்கள் உண்டு. எனவே குர்ஆன் திலாவத்தை கொண்டு வீட்டை நாம் அல்லாஹ்வுடைய பர்க்கத் பொருந்திய இடங்களாக மாற்ற வேண்டும். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், லா தஜஅலு புயூதகும் மகாபிர், தன்னுடைய வீடுகளை நீங்கள் கபர்களாக, மண்ணறைகளாக, கபர்ஸ்தானாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். ஃபைன்ன ஷைத்தான யன்ஃபிரு மினல் பைத்தி அல்லதி துக்ரஉ ஃபீஹி சூரத்துல் பக்கரா. எந்த வீட்டில் சூரத்துல் பக்கரா தொடர்ந்து ஓதப்படுகிறதோ அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் ஓடிவிடுகிறான். என்ன அர்த்தம்? குர்ஆன் ஓதவில்லை என்று சொன்னால் அந்த வீடு கபர்ஸ்தானுக்கு சமம். குர்ஆன் ஓதவில்லை என்று சொன்னால் அந்த இடத்திலே ஷைத்தான் தான் வந்து வசிப்பான், ஜின்கள் தான் வந்து வசிக்கும். ஆனால் எந்த முஸ்லிம்களுடைய வீடுகளில் இருந்து சஹாபா பெருமக்களுடைய வீடுகள் போன்று குர்ஆன் திலாவத்துடைய சப்தம் கேட்க வேண்டுமோ, குர்ஆன் திலாவத்துடைய ஓசை கேட்கப்பட வேண்டுமோ, அந்த வீடுகளிலிருந்து இன்று பெரும்பாலும் மியூசிக்குடைய சப்தம் தான் கேட்கப்படுகிறது, பாடல்களுடைய சப்தம் தான் கேட்கப்படுகிறது. குர்ஆன் திலாவத்துடைய சப்தம் கடந்து செல்லக்கூடியவர்கள் கேட்டிருப்பார்களோ இல்லையோ, சில வீடுகளிலிருந்து தொடர்ந்து பாடல்களுடைய மியூசிக்குடைய சப்தம் தான் கேட்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பார்வையில் அந்த வீடு எப்படிப்பட்ட ஒரு வீடாக இருக்கும் என்பதை கடுகளவு ஈமான் உள்ளவர்களாக நாம் இருந்தால் சிந்தித்து பார்க்க வேண்டும், யோசிக்க வேண்டும். நம்முடைய வீடுகள் எப்படி இருக்கின்றன, எந்த பாதையை நோக்கி நம்முடைய வீடுகள் சென்று கொண்டிருக்கின்றன.
எந்த வீட்டிலிருந்து குர்ஆன் திலாவத்துடைய ஓசை கேட்க வேண்டுமோ அங்கு இருபத்தி நான்கு மணி நேரங்கள் அல்லது பல மணி நேரங்கள் ஆடலும் பாடலும் மியூசிக்கும் என்று அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயங்கள் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நாம் எந்த பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை கடுகளவு ஈமான் இருந்தாலும் நாம் சிந்தித்து பார்த்து தன்னை தன்னுடைய வீடுகளை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும், இஸ்லாஹ் செய்ய வேண்டும். அன்பானவர்களை, அடுத்ததாக வீடுகளை எல்லா விதமான பாவங்களை விட்டு சுத்தமாக வைத்துக் கொள்ள நாம் முயற்சிக்க வேண்டும். இன்று நம்முடைய வீடுகளில் பலவிதமான பாவங்களை நாம் செய்கிறோம். நாய் வந்தாலே வந்தாலே மலக்குமார்கள் வரமாட்டார்கள். மணியோசை கேட்டாலே மலக்குமார்கள் வீட்டிற்குள் நுழைய மாட்டார்கள். துர்வாடை வீசினால் மலக்குமார்கள் வரமாட்டார்கள். உருவப்படம் வீட்டில் இருந்தால் மலக்குமார்கள் வரமாட்டார்கள் என்று பல ஹதீசுகளை ரசூல் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்க இப்போது நான் குறிப்பிட்ட இந்த விஷயங்களை விட மோசமான காரியங்கள், அல்லாஹ்வுக்கு பகிரங்கமாக மாறு செய்யக்கூடிய பாவமான காரியங்களை தொடர்ந்து நாம் வீடுகளில் செய்தால் அந்த வீடுகளுடைய நிலைமை என்ன? அந்த வீட்டில் சுகம் இருக்குமா? சாந்தி இருக்குமா? மன அமைதி இருக்குமா? ஒருபோதும் இருக்காது. பல வகையான பாவங்களை செய்கிறோம். அதில் ஒரு பாவம் என்ன? வீட்டு பெண்கள் பர்தா செய்வதே கிடையாது. வீட்டில் பர்தா செய்யக்கூடிய, ஹிஜாபை பேணக்கூடிய ஒரு மாஹோலே கிடையாது பல முஸ்லிம்களுடைய வீடுகளில். வீட்டு வீட்டுக்கு வரக்கூடிய அந்த எலக்ட்ரிஷியன் அல்லது வீட்டுக்கு தண்ணி பாட்டில் தண்ணி கேன் போடக்கூடியவர் அல்லது துணி வியாபாரம் செய்யக்கூடியவர் வந்தால் வீட்டில் அழைத்தபடியே உட்கார வைத்து விடுவார்கள். ஏதோ மகரமான ஆண் வருவது போல் பர்தா இல்லாமல் அப்படி வந்து உட்காருவார்கள். பர்தாவுடைய மாஹோலே கிடையாது பல வீடுகளில். இப்படிப்பட்ட வீட்டில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சாபம் தான் இறங்குமே தவிர அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்காது. இன்னும் சில வீடுகளில் பெரியவர்களை மதிப்பது, சிறியவர்கள் மீது இரக்கம் காட்டுவது என்கிற ஒரு அஹ்லாகி கிடையாது. சிறியவர்களாக இருந்தால் கெட்ட வார்த்தை சொல்லி சொல்லி அழைப்பது, சின்ன சின்ன காரியத்துக்கு போட்டு உதைப்பது, அடிப்பது. சிறியவர்கள் மீது இரக்கம் யார் காட்டவில்லையோ, பெரியவர்களை கண்ணியப்படுத்தவில்லையோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல, முஸ்லிம்களில் ஒருவர் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். லைஸ மின்னா மல்லம் யர்ஹம் சகீரனா வலம் யுஅக்கிர் கபீரனா. அப்படி இருக்க வீட்டில் ஒரு நல்ல அஹ்லாக் கொண்ட ஒரு மாஹோலை, சூழலை நாம் ஏற்படுத்த வேண்டும். வீட்டுடைய மாஹோலை நாசமாக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரணிதான் டிவியை பயன்படுத்துவது அல்லது அதற்கு நிகராக செல்போனில் கண்ட விஷயங்களை பார்ப்பது. இதுதான் பெரும்பாலும் வீட்டுடைய சூழலை நாசமாக்கக்கூடிய, கெடுத்து குட்டிச்சோறாக்கக்கூடிய ஒரு விஷயம். எனவே வீட்டை டிவி என்கிற அந்த பலாவை விட்டு, முசீபத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நாம் யோசிப்போம், டிவி பயன்படுத்துவதால் பெரிய நஷ்டம் என்ன என்று. அந்த மியூசிக், அந்த ஆடல் பாடல் இல்லாமல் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இருக்கிறதா யோசித்து பாருங்கள். ஏதாவது ஒரு நிகழ்ச்சி மியூசிக் இல்லாமல், ஆடல் பாடல் இல்லாமல், பொய் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இருக்குமா?
வாய்ப்பே கிடையாது. அந்த கேபிள் கனெக்ஷன் இல்லாமல் அந்த டிவியை மாத்திரம் வைத்துக் கொண்டு உங்களுடைய கண்ட்ரோலில் நீங்கள் பயான் நிகழ்ச்சிகளை போட்டு பார்த்தால் அந்த டிவியுடைய நன் உண்மையான பயன்பாட்டு இருக்கலாம். ஆனால் கேபிள் கனெக்ஷன் என்று வந்துவிட்டால் அதில் ஹராமான விஷயங்கள் இல்லாமல் எந்த ஒரு நிகழ்ச்சியும் கிடையாது. அது போக அன்பானவர்களே, பல கலாச்சார சீரழிவுகள் அந்த டிவி வழியாக தான் அல்லது அந்த செல்போனுடைய தவறான பயன்பாட்டு வழியாக தான் வருகிறது. இந்த லவ், காதல் போன்ற குழப்பமாக இருக்கட்டும், மார்க்க விஷயத்தில் பொடுபோக்காக இருப்பது, சொந்த வீட்டில் திருடுவது, போதை பழக்கம் எல்லாமே அந்த டிவியில் அடிக்கடி காட்டப்படும் காட்சிகள். அதை பார்த்து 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 பழகி போகக்கூடியவர்கள் ஒரு கட்டத்திலே அந்த பாவத்தில் சுயமாக இறங்கிவிட்டாலும் அது அவர்களுக்கு பெரிய ஒரு பாரதூரமான விஷயமாகவோ பாவமாகவோ தெரியாது. பார்த்து பார்த்து பழகி போன சகஜமான ஒரு விஷயமாக மாறிவிடும். எனவே அன்பானவர்களே, தன்னுடைய பிள்ளைகளை நேர்வழிப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை, ஒரு சூழலை வீட்டில் உருவாக்குங்கள். தன்னுடைய சொந்த பிள்ளைகளை வழிகெடுக்கும் விதமான சூழலை தன் கையால் நீங்கள் உருவாக்கி கொள்ளாதீர்கள். எனவே அதற்காக இந்த டிவி போன்ற விஷயங்களை விட்டு வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்பக்கூடிய ஒரு மாஹோலை, ஒரு சூழலை வீட்டில் உருவாக்க முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இல்லங்களை, வீடுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பொருத்தத்தை தேடி தரக்கூடிய இல்லங்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சாபத்தையும் கோபத்தையும் தேடி தரக்கூடிய வீடுகளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீடுகளை ஒருபோதும் ஆக்க வேண்டாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் அதிகம் அதிகம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன மின் குல்லி தம்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபீனா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வஅலா மன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, வீடு அருமையான வீடு, சிறந்த வீடு என்று சொன்னால் பெரும்பாலும் நம்முடைய கவனத்தில் இருப்பதெல்லாம் உறுதியாக கட்டப்பட்ட, அழகாக கட்டப்பட்ட, சிறந்த இன்டீரியர் கொண்ட வீடுகள் என்று நம்முடைய சிந்தனைகளில் இருக்கலாம். ஆனால் அல்லாஹுடைய பார்வையில் சிறந்த வீடுகள் என்று சொன்னால் இப்போது நாம் சுருக்கமாக குறிப்பிட்ட அந்த விதத்தில் வீடுகள் அமைந்திருக்க வேண்டும். உண்மையான இறை நம்பிக்கையின் அடிப்படையில் இபாதத்துகள் செய்யக்கூடிய, நல்ல அஹ்லாகை மார்க்கம் சொல்லக்கூடிய மார்க்க விழுமியங்களை உள்ளடக்கிய ஒரு வீடாக அது இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய, கலாச்சார சீரழிவுகள் கொண்ட விஷயங்களை பின்பற்றக்கூடிய ஒரு இடமாக அது இருக்கக்கூடாது. எனவே உண்மையான வீடு என்பது உறுதியாக கட்டப்பட்ட வீடுகள் அல்ல, மாறாக ஈமானும் அமல் சாலிஹ் மற்றும் நற்குணங்களும் கொண்ட இடங்கள் தான் உண்மையான வீடுகள்.
மோசமான வீடு என்பது மழை பெய்தால் அந்த மழை தண்ணீர் கீழே விழுமே, அப்படிப்பட்ட வீடுகள் மோசமான வீடு என்று நாம் நினைப்போம். வீட்டில் பல வகையான பிரச்சனைகள் இருக்கிறது என்று நாம் நினைப்போம். ஆனால் அந்த வீடுகள் மோசமான வீடுகள் அல்ல. மாறாக எங்கு அல்லாஹ்வுக்கு மாறு செய்யப்படுகிறதோ, ஷைத்தானுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கோபத்தை தேடி தரக்கூடிய வேலைகள் செய்யப்படுகிறதோ அதுதான் மோசமான வீடுகள். சஹாபா பெருமக்களுடைய வீடுகள் எப்படி இருந்திருக்கும் என்று நாம் நினைக்கிறோம். மிக எளிமையான வீடுகள். ரசூலுடைய வீடு எப்படி இருந்திருக்கும்? ஹசன் பஸ்ரி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார், ரசூலுடைய வீட்டில் நான் சென்றேன், தலைக்கும் கூரைக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது என்று சொல்கிறார். அவ்வளவு மிக சிறிய வீடுகள். கீழே வந்து உறுதியான தரை போடப்பட்டிருக்காது. மழை பெய்தால் அங்கு சேறு உருவாகிவிடும். அப்படிப்பட்ட வீடுகள் தான். பேருத்தபல மரத்தை பயன்படுத்தி தான் அந்த வீடுகளை பெரும்பாலும் உருவாக்குவார்கள். மிக எளிமையான வீடுகள், ஆனால் அல்லாஹுடைய பார்வையில் மிக சிறந்த வீடுகளாக அது இருந்தன. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபா பெருமக்களுடைய இந்த வழியை பின்பற்றி நம்முடைய வீடுகளையும் அல்லாஹ்வுக்கு பிடித்த வீடுகளாக நாம் மாற்ற வேண்டும். இந்த உலகத்திலேயே அல்லாஹ் நமக்கு கொடுத்த சொர்க்க பூஞ்சோலையாக அந்த வீடுகளை மாற்ற வேண்டும். அப்போதுதான் நாளை மறுமை நாளின் உண்மையான சொர்க்கத்தில் நுழைவதற்கு அந்த வீடுகள் நமக்கு உதவி செய்யக்கூடிய இடங்களாக மாறும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வீட்டுடைய அழகான சூழலை சீரழிக்கும் ஒவ்வொரு காரியத்தை விட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீடுகளை பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன்.